Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி சிக்ஸ்த்தில் இயல் இரண்டில் சிலப்பதிகாரம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நுழையும் முன் நம்மளை சுற்றி எங்கே பார்த்தாலும் இயற்கையோட அழகு வந்து நிறைய கொட்டி கிடக்குது. கடலாக இருக்கட்டும், மலை, கதிரும் நிலவும் அப்படின்னா கதிர்னா வந்து சூரியன், நிலவும் அப்படின்னா நம்மளுக்கே தெரியும் நிலா, மழை, பனி, இதெல்லாமே வந்து இயற்கையோடைய கொடைகள் அப்படின்னா அதோடைய பரிசு அப்படின்னு சொல்கிறோம். அது இல்லாமல் நம்ம இல்லை, அது நம்ம நம்மளால் அதை ஸ்டாப் பண்ண முடியாது, அது வந்தாலும் தடுக்க முடியாது இல்லையா? அதனால அதெல்லாம் அதோட கொடைகள்னு சொல்கிறோம். இது நல்லதும் தரும், கெட்டதும் தரும். இதெல்லாம் இயற்கையோடைய கொடைகள்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து மகிழாதவங்க, சந்தோஷமாக இருக்க இல்லாதவங்க யாராவது இருப்பாங்களா? இப்போ மழை வந்தால் ஒரு சிலவங்களுக்கு பிடிக்கும், பனிலாம் பார்த்தா ஒரு சிலவங்களுக்கு பிடிக்கும், வெயில் காலமும் கூட ஒரு சிலவங்களுக்கு பிடிக்கும் இல்லையா? இதெல்லாம் பார்த்து மகிழாதவங்க யாராவது இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலவோட குளிர்ச்சி, கதிர கதிரவனுடைய வெம்மை அப்படின்னா, வெம்மைனா அனல்னு சொல்கிறோம்ல, நிலா கிட்ட போனால் குளிர்ச்சியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க, சூரியன் கிட்ட போனால் அனலாக இருக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அதுதான் வந்து சொல்கிறாங்க. அதாவது மழையோட பயனையும் சிலப்பதிகாரம் சொல்லுது, நிலா நில ஒளியில் இருக்கிற குளிர்ச்சியும் சொல்லுது, கதிரவனுடைய அனல் தன்மையும் சொல்லுது, மழையோட பயனையும் நமக்கு சிலப்பதிகாரம் வந்து சொல்லுது. இதை தான் நிழமுல்ல சொல்கிறாங்க. இதை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். செய்யுள் படிக்கிறேன். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்த்தார் சென்னி குளிர் வெண்குடை போன்று இவ் அங்கண் உலகு அளித்தலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரிபோல் பொற்கோட்டு மேரு வலம் திரிதலான். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அளிபோல் மேல் நின்றுதான் சுரத்தலான். புதுக்கவிதை வடிவிலும் கீழே செய்யுளை கொடுத்துருக்காங்க. வான்நிலா போற்றுவோம் வான்நிலா போற்றுவோம் மாலை அணிந்த சோழனின் குளிர்ந்த வெண்குடை போல அருளை வழங்கும் வான்நிலா போற்றுவோம் வான்நிலா போற்றுவோம். கதிரவன் போற்றுவோம் கதிரவன் போற்றுவோம் காவிரி நாடன் சோழனின் ஆணை சக்கரம் போலவே இமயத்தை வலம் வரும் கதிரவன் போற்றுவோம் கதிரவன் போற்றுவோம். வான்மழை போற்றுவோம் வான்மழை போற்றுவோம் கடல்சூழ் உலகுக்கு அருளை பொழியும் மன்னனைப் போல முகில்வழி சுரக்கும் வான்மழை போற்றுவோம் வான்மழை போற்றுவோம். இந்த செயலில் சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் என்ன சொல்ல வர்றாருன்னா, சோழ மன்னனையும் நிலா, சூரியன், மழை இது மூணுத்தையும் கம்பேர் பண்ணி சொல்கிறாரு. பாடலோட பொருள் பார்க்கலாம்.
ஆத்தி மலரில் தேன் அதிகமாக இருக்கும். அது மாதிரி உடைய மாலையை வந்து போட்டிருக்கிறவ சோழ மன்னன். அரசர் மேலெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு குடம் ஒன்று வச்சுருப்பாங்க வெள்ளை கலரில். இந்த மகாபாரதம் இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி அந்த வெண்குடை வந்து அவங்களுக்கு குளிர்ச்சி தருமா. அதுபோல் வெண்ணிலானா சூ இங்கே வந்து நிலாவை குறிக்குது. வெண்ணிலாவும் அதோட ஒளியால் உயிர் உலகில் இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் இன்பம் தருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் வெண்ணிலாவை போற்றுவோம் அப்படின்னா நிலாவை வந்து நம்ம போற்றணும், நிலாவை போற்றணும் அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்தது காவேரி ஆறுலாம் பாய்ஞ்சு வர நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். அவர் சொன்னால் தான் அங்கே எல்லாமே நடக்கும். ஒரு மன்னன் ஆட்சி செய்கிறான்னா அவர் சொல்கிறத கேட்டு தானே எல்லோரும் நடப்பாங்க. அது மாதிரி கதிரவன் வந்து தன்னுடைய சூரிய ஒளியால் இமயமலை, அதாவது அந்த சூரிய ஒளி வந்து சூரியனுடைய கைகள், சிரங்கள் அப்படின்னா கைகள்னு சொல்கிறாங்க. கையால் இமயமலையே வலப்புறமாக சுற்றி வருது. அது மாதிரி சோழ மன்னனுடைய ஆட்சியில் கதிரவன் அது மாதிரி இமயமலையை ஆட்சி செய்யுது அப்படின்றத தான் சொல்ல வராங்க. இதனால் கதிரவனை போற்றுவோம் அப்படின்றத சொல்கிறாங்க. மூணாவது பார்த்திங்கன்னா மழையை பற்றி சொல்கிறாங்க. அச்சம் தரும்னா பயம்லாம் தர கடல், கடலோட எல்லையே கண்டுபிடிக்கவே முடியாது இல்லையா? அதனால் கடலோட எல்லையை கொண்ட அந்த அளவுக்கு மன்னன் வந்து ஆட்சி செய்கிறானா. அது மாதிரி மழை வானத்திலிருந்து பொழிஞ்சு மக்களை காக்குது. மழை வானத்திலேருந்து பொழிஞ்சு மக்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணுது இல்லையா? அதை தான் சொல்கிறாங்க. அதனால் மழையை போற்றுவோம். இது மூணுமே பார்த்தீங்கன்னா சூரியன், நிலா, மழை இது மூணுமே இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. இதெல்லாம் இயற்கையோடைய கொடைகள். அதை வந்து சோழ மன்னனுக்கு நிகராக அவர் எடுத்துக்காட்டு சொல்கிறாரு. அவ்வளோதான். அடுத்து நூல்வெளி பார்க்கலாம். நூல்வெளி பார்க்கலாம். சிலப்பதிகாரம் அப்படின்ற காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இவர் வந்து சேர மன்னர் மரபை சார்ந்தவராம் அப்படின்ட்டு சிலப்பதிகாரத்து மூலயமா தான் தெரியுது. இவருடைய காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இவர் வந்து சிலப்பதிகாரத்தை எழுதியவர், ரெண்டாவது சேர மரபை சேர்ந்தவர் அப்படின்றது சிலப்பதிகாரம் மூலம் தான் நம்மளுக்கு தெரியுது. இவருடைய காலம் கிபி ரெண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சிலப்பதிகாரத்தை பற்றி பார்க்கணுன்னா ஐம்பெரும் காப்பியங்களில் அப்படி இதில் ஒரு நூல் சிலப்பதிகாரம்னு நமக்கு தெரியும். இது தமிழின் முதல் காப்பியம் அப்படின்னும் முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்லாம் இந்த நூலை போற்றுறாங்க மக்கள். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் அப்படின்றத சொல்லுவாங்க. சிலப்பதிகாரத்தோடைய கதையோட கண்டினியூஷன் தான் மணிமேகலைன்னு சொல்லுவாங்க. அதனால் இது இரட்டை காப்பியங்கள் அப்படின்றத சொல்கிறாங்க. திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்வதற்காக இந்நூல் தொடங்குகிறது.
வாழ்த்துவதாக இந்நூல் தொடங்குகிறது. அவ்வாழ்த்து பகுதி நமக்கு பாடமாக தரப்பட்டுள்ளது. திங்கள்னா நிலா, ஞாயிறுனா சூரியன், மழைனா தெரியும் மழை. இது மூணையும் வாழ் இயற்கையை வந்து வாழ்த்துவது மாதிரி இந்த பாட்டை எழுதியிருக்கிறாரு. அடுத்து சொல்லும் பொருளும். திங்கள் நிலவு, கொங்கு மகரந்தம், அலர் மலர்தல், திகிரி ஆணை சக்கரம், பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், மேரு இமயமலை, நாமநீர் அச்சம் தரும் கடல், அலி கருணை. Thank you.